வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு வந்து மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு வர்றாங்க. இந்த திட்டத்தில் ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறதா வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து இந்த மாவட்டத்தில் 3 விதமான பதவிகள் குறிப்பிட்டிருக்காங்க. அதில் ஒரு பதவி வந்து மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் கொடுத்துருக்காங்க. மற்ற 2 பதவிகள் வந்து என்னென்னு பின்னாடி சொல்கிறேன். இந்த வேலைகளுக்கு நீங்கள் 12ஆம் வகுப்பு டிகிரி தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்வு கிடையாது, எந்தவித கட்டணமும் நீங்கள் செலுத்த வேண்டியதில்லை. அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதிகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் டைரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். மாத சம்பளம் பொறுத்த வரைக்கும் வேலைக்கு தகுந்தாற் போல தரப்படும். இந்த வேலைகளுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த 38 மாவட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்திருக்கு, என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள், விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்து விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான அட்ரஸ்ஸு, கடைசி தேதி என்ன, மற்ற அனைத்து விவரங்களையும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ பத்திரிகை செய்தி. என்ன மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாக இருக்குது. அதாவது மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் மற்ற 2 வேலை இருக்குது, அது வேறு டிபார்ட்மெண்ட்டு, நான் பின்னாடி சொல்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வந்து சுகாதார பகுதி மாவட்டம். அதில் வந்து மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டப்பணியில் வந்து என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா சுகாதார நிலை ஆய்வாளர் 2 கிரேடு 2 வந்து இன்ஸ்பெக்டர், ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 அந்த இடத்துக்கு வந்து மொத்தம் வந்து 4 காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த 4 சுகாதார ஆய்வாளர் நிலை 2க்கு வந்து கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா +2 வந்து 12ஆம் வகுப்பு வந்து பயாலஜி அல்லது பாட்னி அண்ட் ஜுவாலஜி இருக்கிற சப்ஜெக்ட் இருக்கிற குரூப் வந்து நீங்கள் படித்து பாஸ் ஆகிருக்கணும். அடுத்தது போக 2 இயர்ஸ் வந்து multipurpose health worker male health inspector அல்லது sanitary inspector course training offered by recognised private தனியார் நிறுவனம் அல்லது ட்ரஸ்ட்டு அறக்கட்டளை அல்லது யூனிவர்சிட்டிஸு அல்லது டீம்டு யூனிவர்சிட்டிஸு இன்க்ளூடிங் வந்து Gandhigram rural institute training course certificate வந்து director of public health and preventive medicine அவங்க கொடுத்தது நீங்கள் வைத்திருக்க வேண்டும். இந்த வேலைக்கு மாத தொகுப்பூதியமாக 14,000 ரூபாய் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து கன்னியாகுமரி மாவட்ட இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 6/9/2024 அன்னைக்கு மாலை 5 மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் விண்ணப்பிக்கணும். எங்கே விண்ணப்பிக்கணும் அப்படின்னா சுகாதார, அதாவது மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், கிருஷ்ணன் கோவில், நாகர்கோவில் 1 அப்படிங்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த வேலைக்கு இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இதை மட்டும்தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்கள் பெயர், தகப்பனார் பெயர், இல்லைன்னா பெண்களாக இருந்தால் கணவர் பெயர், உங்கள் பிறந்த தேதி மற்றும் வயது. கண்டிப்பாக வந்து சர்டிஃபிகேட் வந்து எல்லா சர்டிஃபிகேட்லையுமே வந்து செல்ஃப் அட்டாச் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணுங்கள். செல்ஃப் கையெழுத்து, செல்ஃப் சுய ஒப்பமிட்டு. அடுத்து ஜாதி சான்றிதழ், அடுத்து Aadhaar card xerox, mobile number, உங்கள் இமெயில் ஐடி, முன் அனுபவம் இருந்ததுன்னா அதுக்குண்டான சர்டிஃபிகேட்டு, உங்களோட அட்ரஸ்ஸு, பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு இல்லை அல்லது டெம்பரரி அட்ரஸ்ஸு, அடுத்தது கல்வி தகுதி சான்றிதழ்கள் அல்லது இருப்பிட சான்றிதழ், மாற்றுத்திறனாளியாக இருந்தால் ஆம்னா அதுக்குண்டான சான்றிதழ் இணைக்கணும். இங்கே சைன் பண்ணி 6/9/2024 அன்றைக்கி மாலை 5 மணிக்குள்ளே நேரில் அல்லது தபால் மூலமாக நான் சொன்ன அட்ரஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். அடுத்த வேலை பார்த்தீங்கன்னா அதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாவட்ட சுகாதார அலுவலகத்திற்கு உட்பட்ட NHRM திட்டத்தில் நகர்ப்புற சுகாதார செவிலியர் ஒரு காலியிடம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த நகர்ப்புற சுகாதார செவிலியர் பணியிடத்திற்கு வந்து கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி +2 வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது போக 2 years multipurpose health worker female training course முடிச்சிருக்கணும். அல்லது auxiliary nurse midwifery training course awarded by director of public health and preventive medicine அந்த சர்டிஃபிகேட் வைத்திருக்க வேண்டும். அல்லது a certificate of registration issued by the Tamil Nadu Nurses and Midwives Council and must possess, அதாவது physical fitness for camp life, camp நடத்துவாங்க, அதுக்கு வந்து ஃபிட்னஸாக இருக்கணும். அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இணைக்கணும். அது போக 18 மாதம் வந்து multipurpose health worker female training course இல்லைன்னா auxiliary nurses midwife training course awarded by director of public health and preventive medicine and have passed SSLC, அதாவது 10ஆம் வகுப்பு படித்து விட்டு இந்த தகுதிகள் இருந்தால் உங்களுக்கு ப்ரியர் டு, அதாவது இதுக்கு 15/11/2023 அதுக்கு முன்னாடி நீங்கள் SSLC படித்து இந்த தகுதி இருந்தால் நீங்களும் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு மாத சம்பளமாக 14,000 ரூபாய் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் 6/9/2024 மாலை 5 மணிக்குள்ளே விண்ணப்பிக்கணும். அதே அட்ரஸ் தான், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், கிருஷ்ணன் கோவில், நாகர்கோவில் 1. இந்த அட்ரஸ்க்கு நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் விண்ணப்பிக்கணும். இதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் கீழே கொடுத்துருப்பாங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி நீங்கள் 6/9/2024க்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வேலை பார்ப்போம். இது வந்து அடுத்த வேலைவாய்ப்பு எங்கே பார்த்தீங்கன்னா அதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் மாவட்ட சுகாதார அலுவலகத்திற்கு உட்பட்ட NRHM திட்டத்தில் வந்து இடைநிலை சுகாதார பணியாளர் 9 காலியிடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடைநிலை சுகாதார பணியாளர் பணியிடத்திற்கு வந்து கல்வி தகுதி வந்து GNM அல்லது BSc nursing வந்து படித்திருக்கின்ற அதாவது அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம், அதாவது இந்தியன் நர்சிங் கவுன்சில் அங்கீகரிச்சிருக்கணும். அந்த நிறுவனத்தில் நீங்கள் படித்து பாஸ் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு மாத சம்பளம் 18,000 தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த வேலைக்கு வந்து கடைசி தேதி வந்து 6/9/2024 அன்று மாலை 5 மணிக்குள்ளே ஏற்கனவே சொன்ன அட்ரஸ் தான். மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், கிருஷ்ணன் கோவில், நாகர்கோவில் 1. இந்த அட்ரஸ் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும். இது வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணணும். முக்கியமாக பார்க்க வேண்டியது எங்கெங்கே போஸ்டிங் போட போகிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது வட்டார ஆரம்ப சுகாதார நிலையங்கள் வந்து 6 தேசம். அதில் வந்து மக்கள் நல்வாழ்வு மையத்தின் பெயர் வந்து காமராஜ் நகர், காலிப்படியம் 1. அடுத்தது குட்டக்குழி, அதில் வந்து மையத்தின் பெயர் வந்து பிலாவினை, மாத்தூர், இட்டகவேலி, பூந்தோப்பு. அதில் வந்து தலா 1 வந்து மொத்தம் 4. அடுத்தது ராஜக்க மங்களம் துறை, அதில் வந்து மையத்தின் பெயர் வந்து மணக்குடி, அதில் 1 காலியிடம். அடுத்து தோவாளை, தோவாளையில் வந்து 2, குமாரபுரம், விசுவாசபுரம். அடுத்தது வடகசேரி நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம், குன்னுவிலை 1. மொத்தம் வந்து 9 காலியிடங்கள் வந்து எங்கே போஸ்டிங் போட போகிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்பு யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.